எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ நம்மளோட தொடரில் ஐம்பத்தி எட்டாவது வாரத்தில் இருக்கிறோம். இந்த தொடரில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, mutual fund ஒரு மூணு சிறந்த mutual fund, small, large, ஸ்ம் mid cap இது எல்லாத்தையும் ஆவரேஜ் பண்ணியும் ஒரு எஸ்ஐபி மாதிரி பண் பண்ணும்போதும், அப்புறம் நிஃப்டியை வந்து அது பீட் பண்ணுதா இல்லையா இண்டெக்ஸ் இண்டெக்ஸை, அப்புறம் நம்மளோட நமக்குன்னு ஒரு portfolio வச்சுக்கிறோம், அதையும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் நிறைய பிரேக் அவுட் ஸ்டாக்கு எல்லாமே நம்ம பார்ப்போம். அது போ portfolio எப்படி நல்லா மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிற சில தவறுகள்லேருந்து திருத்திக்கிறதுக்காகவும் இந்த சீரீஸ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் இந்த வாரம் என்ன ஆயிருக்குன்னு பார்ப்போம். இதுதான் ஆரம்பித்த இதாக இருக்குது. இது இவ்வளோ வாரங்கள் போயிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாவது வாரத்தில் இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா போன வாரத்துலேருந்து நம்ம இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம், பதினாறு புள்ளி எழுபத்தொம்போது. இது நம்மளோட portfolio. இது வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டோட ஆவரேஜ் ஒன்று புள்ளி ஏழு தான் இருக்குது. நிஃப்டி வந்து இதே நேரத்தில் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் வந்து நிஃப்டி இண்டெக்ஸ் கொடுத்துருக்குது. உங்களோட போர்ட்ஃபோலியோவும் நீங்கள் வந்து போர்ட்ஃபோலியோனா mutual fund எதுவும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கடைசி ஒரு வருஷத்தில் எவ்வளோ இன்வெ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க. இப்போ நம்ம சார்ட்டை நம்ம பார்க்கலாம். அடுத்தது இந்த சார்ட் நம்ம வந்து பார்க்குறோம். இது போன இதை பார்க்க முன்னாடி போன வாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற பார்ப்போம். போன வாரம் பார்த்திங்கன்னா படு பயங்கரமாக கீழே விழுந்து அங்கே லேசாக வந்து ஒரு சப்போர்ட் எடுத்த மாதிரி இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு பவுன்ஸ் பேக் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிருந்தோம். அதேமாரி தான் வந்து அது ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிருக்குது. இப்போ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே போயிட்டு திருப்பி அந்த லைன்லேயே தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து ரெண்டு விஷயங்கள் நடக்கலாம். இது இன்னமும் ஒரு ஒரு வாரம் கன்சால்டேட் ஆகுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு வந்து குறைவு தான். ஒன்று, அது மேலே நிற்கி திருப்பி இதை வந்து ஒரு சப்போர்ட்டாக மதித்து மேலே நிற்கி போகணும். அப்படி இல்லை அப்படின்னா இது ஒரு சைடு வேஸாக போயிருக்குது ஒரு ஒரு வாரம் அப்படிங்கிறப்போ அடுத்த வாரம் அது இன்னமும் மேலும் கீழே விழும். அடுத்த லைனுக்கு எங்கே இருக்கோ அடுத்த லைனுக்கு போகும். அது இருபத்தஞ்சி நூறு அவ்வளோ கிட்ட வந்துருச்சு, அந்த லைன்கிட்ட போயிடும். அந்த லைன்னா இங்கே கிட்டத்தட்ட இது இருபத்தஞ்சி நூறு கிட்ட இரநூறு கிட்ட போயிடும், இந்த இடத்துக்கு போயிடும். அதனால் பொசிஷன் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து எடுக்கிறது நல்லது. இல்லைன்னா பொசிஷன் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதேமாதிரி நேரத்தில் லீடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ஜீரோ ஒம்பது போன தடவையோட கொஞ்சம் லீடு வந்து குறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து இந்த தடவை கொஞ்சம் அதிகமாகவே கீழே விழுந்துருக்குறோம். இதுதான் வந்து அப்புறம் முன்னாடி பார்த்த அதே இது அங்கே டேபிளில் போட்டிருக்குது. இது நம்மளோட ரிட்டர்ன், இது மியூச்சுவல் ஃபண்டோடது, இது நிஃப்டியோடது. இது போன வாரத்துலேருந்து நம்ம ஒன்று புள்ளி மூணு குறைஞ்சிருக்கிறோம். இண்டெக்ஸ் mutual fund ஒரு point four six four eight தான் குறைஞ்சிருக்குது. ஏன் நம்ம அதிகமாக குறைஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம அதிகப்படியான பணம் வந்து நம்ம இந்த சன்ஃபார்மா பா ஸ்டாக்கில் வச்சுக்கிறேன், அது வந்து கொஞ்சம் அதிகமாக இறங்கிருச்சு. ஃபார்மா ஸ்டாக்கே எல்லாமே இறங்கி தான் இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு கோடி ரூபா பிளாட்ஃபார்ம் portfolio யாராவது வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த பதிமூணு மாதத்தில் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக நம்மளாக ஒரு portfolio மெயின்டைன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த டேபிள் வந்து இந்த சின்ன டேபிள் வந்து சும்மா ஒரு ரெப்ரசன்டேஷனுக்காக வச்சுக்கிறோம். இதுக்கு அடுத்தால நம்ம ஹோல்டிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இதை நம்ம வச்சுக்கக்கூடிய ஸ்டாக்ஸு, நம்ம வச்சிருக்கக்கூடிய கனெக்ட் பண்ணக்கூடிய ஃபண்டு வந்து இந்த மூணு. நம்ம ஆரம்பித்த தேதிக்கு பதினு அறுபது சதவீதமும், இது பதினஞ்சு, இது ஐம்பத்தொன்று கொடுத்துச்சு. ஸ்க்ரீன்ஷாட் நம்ம பழைய வீடியோ நிறைய வீடியோவில் காமிச்சுக்கிறோம், அதனால் திருப்பி திருப்பி காட்ட வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம இது கீழே வச்சுருக்கிறது தான் நம்மளோட ஸ்டாக்ஸ் வச்சுருக்குது. இதில் நல்ல ஸ்டாக்ஸ் இருக்குது. சில இது நம்ம தப்பான ஸ்டாக்ஸ் நம்ம வாங்கிக்கிறோம். அதை நம்ம வந்து எப்படி கட் பண்ணி விடணும் அப்படிங்கிறத நம்ம வந்து வரக்கூடிய இதில் பார்க்கலாம். அப்புறம் இது வந்து மியூச்சுவல் ஃபண்டோட ஸ்க்ரீன்ஷாட்டு. இதை தான் நம்ம வேல்யூ அப்டேட் பண்ணியிருப்போம். இதோட ஆவரேஜ் தான் ஒன்று புள்ளி ஏழு. இதில் பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப் வந்து Motilal Oswal mid cap fund வந்து மைனஸில் போய்கிட்டு இருக்கு. மைனஸ் இரண்டு சதவீதம் இருக்குது. இதில் லார்ஜ் கேப் மட்டும் தான் ஓரளவு ஃபோர் பாயிண்ட் நைன் ஒன் வந்து இருக்குது. அதுபோக ஸ்மால் கேப் பார்த்தா நம்ம பண்ணி பதிமூணு மாதமாக நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். ஆவரேஜ் பண்ண பிறகும் டூ பாயிண்ட் த்ரீ தான் நமக்கு வந்துருக்குது. இது கிட்டத்தட்ட சைட்வேஸாக போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். இது நம்ம க்ளோஸ்டு பொசிஷனு, இது வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணது. ஆனால் நம்ம இந்த வாரத்தில் எதுவுமே க்ளோஸ் பண்ணலை. இதுக்கு அடுத்தாலும் நம்ம சார்ட் பார்க்கலாம். சார்ட்டில் பார்த்தோம்போ அல்கம் வந்து ஓரளவு மேலே மேலே போயிருக்குது. அல்கம் லேபரேட்டரிஸ் நம்ம வச்சிருக்கல, இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஸ்டாக்ஸு. இல்லை ஃபார்மா, இதுவும் ஒரு ஃபார்மா ஸ்டாக் தான். ஆனால் இந்த வாரம் ஃபார்மா ஸ்டாக் ரொம்ப பயங்கரமாக கீழே விழுந்துச்சு. ஆனால் இன்னும் இது வந்து அந்த அளவுக்கு படலை. ஆனால் இது வந்து ஒரு ஹை பி ஸ்டாக்கு, மொத்தம் இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது. அடுத்தது எஸ்கார்ட் பார்த்தோம் அப்படின்னா அது அது இதையும் நம்ம சோல்வ் பண்ணிட்டோம். சைட் வேஸாக போய்கிட்டு இருக்குது. இல்லை நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, பாலிசி பஜார் தான் ரொம்ப எதிர்பார்த்தோம். இது மேலே பிரேக் அவுட் ஆகி போகுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஆனால் கடைசி மூணு வாரத்துக்கு மேலே பார்த்தா தெரியுது உங்களுக்கு இந்த பர்சனில் கீழே வந்து பயங்கரமாக கீழே விழுந்துருக்குது. இப்போ இது அதுக்கு பழைய லைனில் வந்து நிற்கிது. இங்கேருந்து திருப்பி ரிட்டர்ன் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது வரக்கூடிய வாரத்தில் தான் தெரியும். கூட ஒரு இந்த வாரம் வந்து சைட்வேஸாக ஒரு ஒரு டோஜி ஃபார்ம் ஆகலாம். அங்கேருந்து திருப்பி மேலே போகலாம். சரி, என்ன நடக்குன்னு நம்ம வந்து பொறுமையாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய தடவை பத்து பர்சன்டேஜ் நம்ம வந்துச்சு. ஆனால் நம்ம வந்து மேலே போகணும் அப்படிங்கிறத ஹோல்ட் பண்ணிகிட்டே வச்சுருக்கிறோம். கரெக்டான இடத்துல நம்ம புக் பண்ணணும் profit. அதுமாதிரி இப்கா லேபு இதுவும் அப்படி தான். ஒரு போன வாரம் ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய ஷோ பச்சை மிளகு வந்துச்சு. அப்புறம் இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி ஃபார்மா ஸ்டாக் எல்லாமே கீழே விழுந்துச்சு போன வாரம். இதுவும் கொஞ்சம் கீழே விழுந்து இருக்குது. அப்புறம் இது ஐடி ஸ்டாக்கு. ஐடியில் ஹெச்சிஎல் பிரேக் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்த அடுத்த வாரம், அதாவது வரக்கூடிய வாரம் எனக்கு தெரிஞ்சு அடுத்து இன்னொரு ஒரு பெரிய பச்சை மிளகு இங்கே வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இது எஸ்பிஐ பேங்கு, இது வந்து ஏற்கனவே ரொம்ப புல்லிஷாக போய்கிட்டு இருக்குது இன்னமும். இது டாடா மோட்டார்ஸு பர்சனல் வெஹிக்கிள், இதுவும் லைனில் டச் ஆகிட்டு இருக்குது. இது ரிட்டர்ன் ஆகுமா இல்லையாங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இது கமர்ஷியல் வெஹிக்கிள் டாடா மோட்டார், இது சைடு வைஸாக போகுது. இதுவும் அதிகமாக மேலே போக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது எல்லாமே என்னத்தை பாயிண்ட் பண்ணுது அப்படின்னா நிஃப்டி வந்து இந்த பாயிண்ட்லேருந்து ரிவர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து சொல்லுது. நம்ம முன்னாடி பார்த்தோம்னா அந்த கிராஃப் நிஃப்டி கிராஃபு அது. ஏன்னா எல்லா ஸ்டாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏற்கனவே பாட்டம் லைனில் தான் இருக்குது. அதுக்கு இப்போ நிஃப்டி விழுந்துச்சு அப்படின்னா எல்லா ஸ்டாக்குமே வந்து கீழே விழுந்துடும்.
எல்டிஎம்ஐடி பார்த்தாலும் சரி பாருங்க, போன வாரம் நல்லாவே ஏறி இருக்குது. ஒரு பெரிய பச்சை மிளகு வந்துருக்குது. இது ரொம்ப நாளாகவே கன்சால்ட் ஆகிட்டு இருக்குது. இது மேலே உள்ள லைனை டச் பண்ண போது அங்கனக்குள்ளே போய் பிரேக் அவுட் ஆக போதா என்னென்னு பார்க்கலாம். டிசிஎஸ்ஸு டிசிஎஸ் ரொம்ப நாளாக கீழே விழுந்து கடைசி ஒரு பெரிய இது வந்துச்சு. திருப்பி அதுலேருந்து இறங்கி இந்த பழைய ஹைலே வந்து நிற்கிது. இங்கேருந்து ரிவர்ஸ் ஆக போதா இல்லை இன்னும் கண்டினியூ ஆகுதான்னு பார்ப்போம். இதான் சன்ஃபார்மாக நான் சொல்லியிருந்தேன் போன தடவை. இதில் நம்ம வந்து ஆப்ஷன்ஸ் கூட எடுத்திருப்போம், நம்ம ஆப்ஷன் சீரீஸில் பார்த்துருப்போம். அங்கனக்குள்ளே கொஞ்சம் இங்கனே வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கனே வாங்கி கொஞ்சம் நாள் ஹோல்ட் பண்ணேன், பத்து நாள். திருப்பி இந்த மொதல் ஒரு கேண்டில் வரும்போது அதில் profit புக் பண்ணி இது பண்ணேன். அடுத்த கேண்டில் எடுக்கலை. அப்புறம் பயங்கரமாக கீழே விழுந்து இதாச்சு போன வாரம். அதை விட பயங்கரமாக கீழே விழுந்து அந்த லைனுக்கும் கீழே போயிருக்குது. இது வந்து அதனால தான் இது வந்து ஒரு ஹை வாலட்டைல் ஸ்டாக்கு. இதில் ஆப்ஷன்ஸ் வந்து லிக்விடிட்டியுமே இருக்காது. அதனால் இதெல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஆனால் ஸ்டாக்ஸாக நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிறோம். அது எப்படியான ஹோல்டிங் வந்து நம்ம வச்சுக்கிறோம் கிட்டத்தட்ட. ஆனால் நம்ம வந்து ஒரே சிங்கிள் இதில் வந்து வாங்கிட்டோம். அதனால் அது வந்து இப்போ இவ்வளோ தூரம் கீழே போகும்போது நம்ம ஆவரேஜ் பண்ணதுக்கு ப பணம் கிடையாது. இப்போ இது வந்து நம்ம பண்ண ஒரு மிஸ்டேக்ஸ். இந்த தடவை இந்த வாரம் நம்ம வந்து இண்டெக்ஸ் பார்க்க போகிறது கிடையாது. நம்ம அடுத்த வாரம் நம்ம வந்து சேர்ந்து பார்க்கலாம். அடுத்த வாரம் சேர்த்து பார்த்துக்கலாம். நன்றி.